வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் இணையதளத்தையே அதிர வச்சு உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்த இந்தூரை சேர்ந்த மோனலிசா என்ற பெண், பாசிமணி ஊசி விற்கும் ஒரு பெண், நம்ம ஊரில் இந்த நரிக்குறவர் இனத்தை சேர்ந்தவர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு பெண். அவங்க வைரல் ஆனதில் சில பேருக்கு தாங்க முடியல. என்ன இந்த பொண்ணை யூடியூப்காரவங்க போட்டோ எடுத்து போட்டு அதனுடைய சுதந்திரத்தை பறிச்சிட்டாங்க, அது வாழ்க்கையே கெடுத்துட்டாங்க, இனி என்ன ஆக போகிறோம் அப்படியெல்லாம் பிரார்த்துறாங்க. அது உண்மையிலே வேறு ஏதோ பணக்கார வீட்டு பொண்ணு, ஐஸ்வர்யா ராய் மாதிரி உள்ளவங்க நாம் படம் எடுத்து போட்டோம்னா அதை பாராட்டுவாங்க, அதை கொண்டாடுவாங்க. இது ஒரு ஏழை வீட்டு பொண்ணு இந்த அளவுக்கு பாப்புலர் ஆகிட்டே அப்படின்ட்டு அவங்களுக்கு ஒரே வெறுப்பு உமிழ்ந்து கொள்கிறார்கள். அது இன்றைக்கி பார்த்திங்கன்னா பாப்புலர் ஆனதுனால பல திரைப்பட வாய்ப்புகள் கூட வந்துகிட்டு இருக்கு அந்த பொண்ணுக்கு. அதனால் அது கோடீஸ்வரன் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சாதாரணமாக ஒரு அந்த பாசிமணி ஊசி விற்பவங்க எப்படி இருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அந்த வாழ்க்கையிலிருந்து மீண்டும் ஒரு கோடீஸ்வர வாழ்க்கை வாழப்போகும் அந்த பெண்ணை நாம் வந்து ரொம்ப அதிர்ஷ்டக்கார பொண்ணுன்னு நம்ம கொண்டாடணும். அந்த பொண்ணு இப்படி பண்ணலைன்னா, இந்த யூடியூப்காரவங்க இந்த மாதிரி செய்யலைன்னா அந்த பொண்ணு இந்த அளவுக்கு வெளி உலகத்துக்கு தெரியாமலே போயிருக்கும். அது அழகையும் கொண்டாடுறோம். இந்த அழகுனால் பாப்புலர் ஆனதுனால அதுக்கு ஒரு திரைப்பட வாய்ப்பு வந்து கோடீஸ்வரனாகவும் சில கம்பெனி கூட விளம்பர மாடல்கள் கூப்பிடலாம். இந்த மாதிரி எப்படியாவது இனி அந்த வாழ்க்கை வந்து பிரகாசமாக இருக்கும். அதுக்கு நாம் வாழ்த்து தான் சொல்லணும். நன்றி, வணக்கம்.